எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalஇல் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான வதக்கி அரைச்ச மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மட்டன் குழம்புல மசாலாலாம் வதக்கி அரைச்சி சேர்த்துருக்கனால ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சுவையாக பொருந்தக்கூடிய, குயிக்காக செய்யக்கூடிய இந்த சுவையான வதக்கி அரைச்ச மட்டன் குழம்பு ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வதக்கி அரைச்ச மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல மசாலாலாம் வதக்கி அரைக்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 20 பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலாலாம் வதக்கி அரைச்சி மட்டன் குழம்பு சமைக்கும்போது மட்டன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசிலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா விழுத அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். எலும்போடு தான் சேர்க்குறேன். 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பழுத்த தக்காளி 2, மட்டன் தக்காளிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மட்டன் தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துடலாம். கூடவே மட்டன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி மசாலாலாம் வதக்கி அரைச்சி நம்ம மட்டன் குழம்பு சமைக்கும்போது மட்டன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலாத்தூள், மட்டன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சியை கழுவி அந்த தண்ணி தான் சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மட்டன் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம சேர்த்த மட்டனும் நல்லா வெந்து வந்துருச்சு. மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையெல்லாம் தூவிடலாம். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை. மல்லித்தலை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான மட்டன் குழம்பு காரசாரமாக அருமையாக ரெடியாகி வந்துட்டு
அவ்வளோதாங்க. ரொம்ப சுவையான காரசாரமான மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான மட்டன் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.